Dog is searching for food.
பார்த்தீங்களா, வின்டர் டைமில் இவங்களோட நிலைமை வந்து ரொம்பவே மோசம். ஏன்னா ஃபுட்டு வந்து கிடைக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன், சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். மாஸ்டரும் நானும் சாப்பிட்டுட்டோங்க. சாப்பிட்டுட்டு நூர்ஜஹானையும் கூட்டிகிட்டு வெளியே வந்து கிளம்பியாச்சு. snow வந்து இன்னைக்கு enjoy பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக.
Walking time you watch. Creak creak sound coming.
Master வந்து சொல்கிறாங்க, ஸ்னோவில் வந்து நம்ம வாக் பண்ணும்போது இங்கே பாருங்கள், கிரிக் கிரிக்குன்னு சவுண்டு வந்து வருது. அங்கே பாருங்கள், பேபி வந்து நல்லா சமத்தா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நூர்ஜஹான் வந்து இப்போதாங்க ஃபஸ்ட்டு snow வந்து பார்க்குறாங்க.
<laughs> Something showing.
போன வருஷம் வந்து பேபியாக இருந்தாங்க, குட்டி பேபியா. ஜஹமா சே இப்படிதாங்க இருக்கும் snow வந்ததுக்கு அப்புறமா. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, snow வந்து மூடினதுக்கு அப்புறமா வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க. பாருங்களேன், இந்த மரக்கிளைகளில் snow வந்து எப்படி படிஞ்சிருக்குன்னு. ஃபுல்லாக snow தாங்க, அழகா இருக்குங்க. இப்படி தாங்க இருக்கும் snow வந்து மொத்தமாக இந்த இடம் பூரா படர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே பாப்புலர் ட்ரீ தான். அந்த சைடு இருக்க வீடுகள் வந்து 1-2 வீடுகள்ங்க. நாங்கள் இருக்க வீட்டை சுற்றி வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து எம்டி லேண்ட். இப்போ snow வர்றப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ஆப்ரிகாட் மரம் தான். அதே மாதிரி இன்னொன்று வந்து சொல்லி ஆகணும், இந்த மாதிரி ஸ்னோவில் வந்து நடக்கிறது வந்து ரொம்பவே ஆபத்து. நம்ம நினைப்போம் ஸ்னோவில் வந்து விளையாடலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ நாங்கள் இருக்க வில்லேஜ்லேயே போன வருஷம் ஸ்னோவில் 2 ஆன்ட்டியை வந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து அவங்களுக்கு கால்லாம் வந்து ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு வந்து போயிருச்சு. அந்த அளவுக்கு snow வந்து வழுக்கி விட்டுரும். அதனால கேர்ஃபுல்லாக தான் நம்ம நடக்கவும் வந்து செய்யணும். அழகாக இருக்குல்லங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த snow நல்லா வெள்ளை வெள்ளடின்னு. இந்த snow கடைசியாக இந்த பனியெல்லாம், அதாவது இந்த தண்ணியாக வந்து மெல்ட் ஆகி போகும்போது அப்போ தான் வந்து அழுக்காக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு snow, முதல் snow அப்படிங்கிறதுனால இந்த இடம் பூரா நல்ல வெள்ளையாக வந்து நீட்டாக இருக்குது. இங்க பாருங்க இந்த மரங்கள் எல்லாம். உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா, நம்ம சின்ன வயசில் ஸ்கூல் புக்ஸில் இந்த மாதிரி மரங்கள் போட்ட பிக்சர் தான் வந்து அந்த அட்டையில் வந்து இருக்கும். அதை பார்க்கலாம் ஆசையாக இருக்கும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து நாங்கள் இருக்க வில்லேஜுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரீமுக்கு தான். ஸ்ட்ரீமில் உள்ள வாட்டர் தண்ணி, ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஓடுற தண்ணி.
Maria, Maria, this dog is searching for food.
பார்த்தீங்களா, வின்டர் டைமில் இவங்களோட நிலைமை வந்து ரொம்பவே மோசம். ஏன்னா ஃபுட்டு வந்து கிடைக்காது அப்படிங்கிறதுனால. இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து, அதாவது ஸ்ட்ரீம் சைடு போகக்கூடிய தண்ணி வந்து ஓடுற தண்ணி அப்படிங்கிறதுனால ஃப்ரீஸ் ஆகாது. இதுவே லேக் அப்படின்னா லேக்கில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். நான் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் அப்படின்னு.
மாஸ்டர், இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குறது எல்லாமே நாங்கள் இருக்கக்கூடிய village தான். snow வந்து வந்துருச்சு கடுமையாக அப்படிங்கிறதுனால வில்லேஜே வந்து அந்த சைடு தெரியல, அந்த அளவுக்கு snow வந்து மூடிருச்சு. சூப்பராக இருக்குங்க கிளைமேட். கிளைமேட் அழகாக இருக்குது. ஆனால் காய்ச்சல் கீச்சல் எதுவும் வராமல் இருந்தால் சரிதான். This time snow very late also. Master, now snow how many inch?
How many? I think 2 inch.
2 inch.
2.
Okay.
Almost 2. Wait, wait, wait.
அவங்களுக்கு தெரியும் பாருங்களேன். 2 inch.
Almost 2. Almost.
Nujan smiling. இதுதாங்க நம்ம இருக்க வீட்டு சைடு இருக்கக்கூடிய இடங்கள். அந்த சைடு வந்து ரெண்டே ரெண்டு வீடு மட்டும்தான் இருக்கும். அங்கிட்டு வந்து கொஞ்சம் வீடுகள். நம்ம வீடு வந்து இந்த சைடு இருக்கும், லெஃப்ட் சைடு. இது வந்து ஆப்பிள் மரங்கள். இது எப்படியும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மரம், ஆப்பிள் மரம்.
Looks like cotton wool.
master வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. How much beautiful, huh?
Very beautiful.
இங்க பாருங்களேன். Come, we going inside. Oh, cold. உள்ள போயிடலாம் நம்ம, ஏன்னா அதிகமான பனி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மாஸ்டர் வந்து கரண்ட் வயிறை பிடிச்சி உழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கரண்ட் வயிறு பூரா வந்து snow படர்ந்துருச்சு. இப்போ கரண்ட் வந்து இல்லை அப்படிங்கிறதுனால தான் இதை எடுத்து விட்டுட்டாங்க. இப்போ கரண்ட் வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த மாதிரி பனி கடந்துச்சு அப்படின்னா வீட்டில் கரண்ட் வந்து கட் ஆயிரும். snow வந்து வந்துட்டாலே இது ஒரு பிரச்சனைங்க. சொன்னேன்ல மோட்ரு வந்து வேலை செய்யலை அப்படின்னு, அதனால மாஸ்டர் வந்து அடி பைப்பில் அடித்து வந்து தண்ணி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த தண்ணி வந்து உள்ளே வந்து மாற்றணும். Wait master, finish master, enough. Then more, only one bucket needed.
How many buckets more? Oh,
நம்ம வீட்டில் மோட்ரு வந்து ஓடாமல் போயிடுச்சு அப்படின்னு ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஸ்னோவாக இருக்கிறதுனால வேலை பார்த்தாலும் ஏற்கனவே வேலை பார்த்தாச்சுங்க. பார்த்து பார்த்து மாட்டி வைக்கிறது திரும்பவும் வீணாக போயிடுது. இப்போ அதிகமான snow வேலை வருதா, அதனால தான் வெளியே வச்சு பாத்திரம் கழுவுறது. என்ன செய்யறது? ஏன்னா எனக்கு வந்து அப்பப்போ கழுகி உள்ளே வந்து அடுக்கி வச்சிடணும், இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும். அதனால தான் சரி snow வந்தாலும் பரவாயில்லை, நம்ம இப்போயே கழுகி க்ளீனாக வந்து உள்ளே அடுக்கி வச்சிட்டோம்னு வைங்களேன். அவசரத்துக்கு வந்து சாப்பாடு செய்ய பிளேட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா வெளியே அடிக்கடி வர முடியாதுல்ல. அதனால தான் க்ளீனாக கழுகி நம்ம எப்பவும் அடுக்கி வைக்கிற மாதிரி வெளியே வந்து நீட்டாக அடுக்கி வச்சிடுறது. இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் பாருங்களேன், எல்லாத்துலேயும் பழகிக்க வேண்டியதுதான். ஆனால் கடுமையான குளிராக இருக்குங்க, என்ன செய்யறது? காய்ச்சல் கீச்சல் வராமல் இருந்தால் சரிதான். ஃபைனலாக கழுகி முடிச்சிட்டேன். கழுகி இந்த இதில் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிருந்தீங்க பாருங்க. பின்னாடி பார்த்தீங்களா snow ரொம்ப சேட்டை பண்ணுது.
Clean or not? Huh?
Ah, very much clean.
Sure.
Yeah.
ஆனா இந்த குளிர்ல என்ன ஒரு பெனிஃபிட்னாங்க, இந்த தண்ணி வந்து உள்ள இருந்து வர்ற தண்ணி அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து நல்ல வார்மா இருக்கு. அதுதான் ஒண்ணு. ஏற்கனவே உள்ள தண்ணி வந்து மாஸ்டர் புடிச்சு கொடுத்தாங்க, நாங்க உள்ள கொண்டு போய் ஊத்திட்டேன். அந்த தேங்காய் வந்து நிரப்பியாச்சு. பிளேட்ஸ் ஒன்று தான் கழுகாம இருந்துச்சு. இப்போ அதையும் வந்து கழுவி உள்ளே எடுத்து போய் வச்சுட்டா மேலே முடிஞ்சிடும். பாத்தீங்களா, க்ளீன் பண்ணி ஃபைனலாக வந்து கண்டெய்னர்லாம் எடுத்தாச்சு, உள்ளே கொண்டு போயிட வேண்டியதான். ஆனால் இங்கே பாருங்க, பின்னாடி பாருங்களேன் ஸ்னோவை. Thanks for வாட்சிங்.